Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் வந்து ஒரு டே ரொட்டீன் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று என்னோடய பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள். அவங்க வந்து பிஜியில் இருந்ததுனால எது அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வீட்டில் வந்தால் சரியான புலம்பலாக இருக்குது. அதாவது பிஜி சாப்பாடே நல்லா இல்லைங்கம்மா, மத்தியானமெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே 2 நாள் வந்தாங்கன்னா வீட்டில் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டு போவாங்க. சரி, இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு, நேற்றத்தை பிறந்த நாளை இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லன்ச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது நார்மலாக அவங்களுக்கு சாம்பார் வச்சா பிடிக்காது. இந்த கல்யாண வீட்லையெல்லாம் செய்கிற மாதிரி அரைச்சி சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால சரி அது செய்யலாம் அப்படின்ட்டு பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். நான் எப்போவுமே பருப்பு வந்து சட்டியில் தான் வேக வைப்பேன். அது பருப்பு கூட பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு 2 தக்காளியும் போட்டுட்டேன், ரசத்துக்கு ஆகட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ரசத்துக்கு வந்து தக்காளி ரெண்டையும் எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம பருப்புக்கு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சோம்னா ரசத்துக்கு தண்ணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கலராக தண்ணி வந்து நல்லா தடிமனாக இருக்குது, ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் எப்போவுமே நான் மேக்ஸிமம் இப்படி தான் செஞ்சுக்குவேன். அப்புறம் வந்து அரைச்சி வைக்கிற சாம்பாருக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா, பருப்பு வெந்த உடனே காயை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு தக்காளியும் போட்டுட்டு நம்ம அரைக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு வந்து தேவையான அளவு வரமிளகாய் போட்டு மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு கடைசியாக அது கூட 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு லேசாக சூடு பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி காயெல்லாம் வெந்த உடனே அதில் நம்ம சேர்த்திக்கணும். கடைசியாக அது கூட வந்து பெருங்காயத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் வந்து காயும் அந்த மசாலா எல்லாம் நல்லா ஃபுல்லாக நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அந்த புளி வந்து கொதிக்கிற கேப்பில் நான் வந்து கேரட் பீன்ஸையும் அரிஞ்சு ரெடி பண்ணிடலான்னு அதை அரிஞ்சு வச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஃபைனலாக அதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துட்டு சாம்பார் வேலை முடிஞ்சுது. அப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் வணக்கி விடலான்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸு வணக்கி விட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எண்ணெயில் வந்து கடுகு, கடலப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு கேரட் பீன்ஸை வந்து நல்லா வணக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகுபொடி போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா கேரட் பீன்ஸ் நல்லா வெந்துரு. ஃபைனலாக வந்து நிறைய தேங்காய் பூ போட்டு கேரட் பீன்ஸையும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி வந்து நான் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அப்புறம் ஒரு டம்ளர் நான் ஜவ்வரிசிக்கு வந்து ஒரு 1.5 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு, எப்போவுமே வந்து நான் ஜவ்வரிசி குக்கரில் தான் வேக வைப்பேன். ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பாயசம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது கூட பால் ஊற்றி சர்க்கரை போட்டு ஏலக்காய், திராட்சை, முந்திரி இதெல்லாம் வறுத்து போட்டோம்னா சூப்பரான பாயசம் ரெடி ஆயிரும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சரி காளான் கிரேவி செய்யலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகமும் ஒரே ஒரு பட்டையும் ஏலக்காயும் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வணங்கின உடனே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போன உடனே ஒரே ஒரு பெரிய பழுத்த தக்காளி வந்து சேர்த்தி அது நல்லா வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது நல்லா மைய வணங்குனதுக்கப்புறம் தான் நான் மசாலா தூளெலாம் ஆட் பண்ணேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் வந்து மசாலா ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த மசாலா வந்து நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலா வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 10 முந்திரி வந்து நல்லா ஊற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து முந்திரி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து முந்திரி சேர்த்து நம்ம பச்சை முந்திரியை அரைச்சி சேர்த்ததுனால அந்த முந்திரி வந்து நல்லா வேகணுங்கிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நான் வந்து 250 கிராம் வந்து இன்றைக்கி காளான் எடுத்துருக்கிறேன். அதை நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சு இதில் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து மசாலாவோடைய பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நீங்கள் காளானை சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஏன்னா காளானை வந்து நல்லா 2 பெரட்டு பெரட்டி நல்லா மூடி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா காளானில் இருந்து நிறைய தண்ணி விட்டு வரும். அதனால அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா இப்போ ஒரே ஒரு கீரின பச்சை மிளகாமும் ஒரு கொத்து கருகாப்பிள்ளையும் போட்டுட்டு ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு லாஸ்ட்டாக 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு மூடி வச்சிட்டோம்னா சூப்பரான
mushroom gravy ரெடி. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நான் வடைப்பருப்பு வந்து ஊற வச்சு எப்போவுமே கிரைண்டரில் தான் ஆட்டுவேன். கிரைண்டரில் வந்து நல்லா பொது பொதுன்னு ஆட்டி சுட்டோம்னா வடை வந்து உளுந்து வடை மாதிரியே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து இந்த தட்டி போட்டு சுடுற மாதிரி செய்யவே மாட்டேன். இப்படி வந்து நல்லா போண்டா மாதிரி அப்படியே கையில் கிள்ளி கிள்ளி போட்டு தான் சுடுவோம். அப்படி சுட்டால் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்படி சுடும்போது பார்த்திங்கன்னா 6 நாளும் கூடவே உளுந்து வடை மாதிரி அவ்வளோ நல்லா பொது பொதுன்னு சாஃப்டாக இருக்குது. அதனால் வந்து வடை வந்து சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. அப்பளமும் பொரிச்சாச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சுட சுட சாதம், சாம்பார், ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், வடை, பாயசம், தயிர், காலிஃப்ளவர் கிரேவி. இதாங்க நான் என் பொண்ணுக்கு செஞ்ச லஞ்சு. இந்த லஞ்ச் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.